அ டு இக் க டு இக் கா க அடுக்கடுக்காக. தொ ட இங் கி ய போ து தா இன் தொடங்கியபோதுதான். அ ரி ஞ இர் க ளை இப் ப ற்றி அறிஞர்களைப்பற்றி. அ ரி இந் து கொ ள் வ து அறிந்து கொள்வது. இ இப் ப ட இப் ப கு தி யி ல் இப்பாடப்பகுதியில் சி ந் த னை யா ள இர் க ளை இப் சிந்தனையாளர்களைப் தெ ரி ந் து கொ ள் வோ ம் தெரிந்து கொள்வோம். தொ ட இங் கி இ ரு இப் போ ம் தொடங்கியிருப்போம். வ ன த் தை நோ க் கி வானத்தை நோக்கி. இ ரு க் க வே ண் டு ம் இருக்க வேண்டும். அ இவ் வ கை யி ல் அவ்வகையில். நி னை இக் க வி ல் லை நினைக்கவில்லை. த ன் my U tie ய வை தன்மையுடையவை. எ இன் றெ ல் லா ம் என்றெல்லாம். சி ந் தி இக் க இத் சிந்திக்கத். ம ர த் தி லி ரு ந் து மரத்திலிருந்து. கீ ழி ற இங் கி கீழிறங்கி. வி ழு ந் த து விழுந்தது. வி ழு கி ன் ற து விழுகின்றது. இ ய இற் கை இயற்கை.
எ இன் நி நா இன் எண்ணினான். க இன் டு பி டி இக் க கண்டுபிடிக்க. க ர ந இத் தை இத் காரணத்தைத். பி ற இந் த நா லி இல் பிறந்த நாளில். பி இன் நா லி இல் பின்னாளில்.